கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழர்களினுடைய மாதம் தை மாதம். தை பிறந்தால் தமிழனுக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்திற்கே ஒரு வழி பிறக்கும். இது நம்மளுடைய பண்பாட்டு நாகரிகம், நம்மளோட கலாச்சார நம்ம நாம் இந்த கலாச்சாரத்தோடு ஒன்றி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். தைப்பூசம் ஒரு கிட்டத்தட்ட முருகன் இந்த உலகம் தோன்றிய காலம் அல்லது முருகன் தோன்றிய காலம் அப்படின்னு அதிலிருந்து இந்த தைப்பூசம் என்பது கொண்டாடப்பட்டு வந்து கொண்டிருக்கு. இந்த தைப்பூசம் என்றால் என்ன? எல்லாரும் நேரம் நம்ம ஊர்களெல்லாம், எங்கள் ஊர்களில் நாங்கள் பழனிக்கு பக்கத்தில் இருக்கோம். எங்கள் ஊர் பக்கத்துல எல்லாம் கடைசி இந்த ஒரு மாதங்கள் ரொம்ப சாமிகள்லாம் எல்லா ஊர்களில் இந்த பக்கம் தேவக்கோட்டையிலேருந்து வரைக்கும் நடந்து வருவாங்க. நடந்து ஒட்டஞ்சத்திரம் வரைக்கும் நடந்து போய் அதுக்கப்புறம் அங்கேருந்து பஸ்ஸை பிடிச்சி பழனிக்கு போயிடுவாங்க. கிட்டத்தட்ட எண்ணற்ற லட்சக்கணக்கான சாமிகளை நீங்கள் பார்க்கலாம். பல ஆயிரம் கணக்கான சாமிகளும் இது வந்து தொன்று தொட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நான் சின்ன வயசில் இருக்கும்போதெல்லாம் இந்த ஒரு ஒரு மாதங்கள் முருகனுக்கு மாலை போட்டுட்டு பஜனையில் உண்மையிலேயே ரொம்ப பிரமிப்பாக இருக்கிற வகையில் இருக்கும். நான் பேசுகிறது ஒரு முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னதாக. ஆனாலும் இன்று வரையில் தொன்று தொட்டு நம்மளுடைய அனைத்து அந்த பாரம்பரியம் என்பது முழுவதுமாக நம்ம பண்பாடு, நாகரிகம், கலாச்சாரத்தோடு தொடர்ந்து நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தைப்பூசம் என்றால் முதல்ல என்ன? நம்ம இந்த பாட்டு கூட ஒரு பாட்டு வரும் தெரியுமா? பூ பூக்கும் மாசம் தை மாசம், பூவெங்கும் நேசம் பூவாசம் அப்படின்னு ஒரு பாட்டு வரும் தெரியுமா? இது எல்லாமே நம்மளுடைய அந்த வரலாற்றை முன்னெடுத்து இந்த பூ தை மாதம்னா எப்படி செழிப்பாக இருக்கும். இன்றைக்கி எல்லாம் ஊர்களில் பயங்கரமாக குளிருது அப்படிங்கிறீங்கல்ல, பண்டை காலங்களில் இப்படி தான் இருந்திருக்கு. எல்லா காலங்களும் இந்த மார்கழி மாதம், தை மாதம் இதெல்லாம் ரொம்ப சீரும் சிறப்புமாக அப்படியே பயங்கர கடும் குளிராக இருந்திருக்கு. நம்ம ஊர்களில் அந்த காலத்தில் நம்ம ஐயா, தாத்தா, ஐயாலாம் சுருட்டு வச்சுக்கிட்டு வருவாங்க இந்த மாதங்களில். அது இன்றைய நம்ம இன்றைக்கி இருக்கக்கூடிய நீங்கள் சில இளைய தலைமுறைகளுக்கு இதெல்லாம் தெரியலை. அதனால் அந்த அளவிற்கு ஒரு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மாதங்களில் தான் அறுவடை மாதங்கள். அறுவடையெல்லாம் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். காலையில் ஒரு ரெண்டு மூணு மணிக்கெல்லாம் அடிக்கிற குளிரெல்லாம் சொல்ல முடியாத அளவிற்கு இருக்கும். எப்படி இன்றைக்கி அமெரிக்கா, ஐரோப்பா கண்டங்களெல்லாம் எப்படி குளிர் இருக்குமோ அது போல தான் குளிர்லாம் ஒரு காலத்தில் இருந்தது. அப்புறம் காலங்கள் மாறிச்சு, ஒட்டுமொத்தமாக மனிதர்களும் இயற்கையெல்லாம் அழிச்சிட்டாங்க. கொஞ்சம் சூழ்நிலைகள் மாறி இப்பொழுது மீண்டும் அந்த ஒரு இயற்கை வந்து அந்த பக்கம் அடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தைப்பூசம். தைப்பூசம் என்றால் என்ன?
ஒரு வரலாறை யாராவது சொல்லுங்கப்பான்னா இந்த வரலாறை போய் தேடுவோன்னு பார்த்தா சாமியார் கிமியாருன்னு ஆளாளுக்கு ஏதோ உருட்டு உருட்டுன்னு உருட்டும் போது நமக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. புரிகிற மாதிரி ஒரு தெளிவாக அப்படியே ஒரு நாலு வார்த்தையில் நச்சுன்னு சொல்லிட்டா இளைஞ இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகள் அதை எடுத்துப்பாங்க. அவங்களுக்கு எப்படி நம்ம சொல்லணுமோ அப்படி தாங்க சொல்லணும். அதை விட்டுட்டு சூரியன் அங்கே நிற்கின்றான், சந்திரன் இங்கே நிற்கின்றான், இந்திரன் வந்து கொண்டிருக்கின்றான் அப்படின்னோடனே ஐயோ இவன் ஏழாவது கட்டத்தில் இருக்கிறான், நாலாவது கட்டத்துக்கு போகிறான், மூணாவது கட்டத்துக்கு வரானோடனே உன் கட்டமே எனக்கு வேணாண்டா சாமி, எல்லாம் ஓடிடுறான். இங்கே தைப்பூசம் என்றால் என்ன? ஒரு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் ஒரு நட்சத்திரம் எட்டாவதாக திகழக்கூடிய ஒரு நட்சத்திரம் தான் இதுதான் இந்த பூசம். இந்த பூசத்தா பூசத்தில் வந்து முடியுது. எட்டாவதாக ஒரு நட்சத்திரம் திகழும், அதைத்தான் பூசம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தை மாதங்கள் அப்படின்னு சொல்லும்போது தை மாதங்கள் அப்படிங்கிறது இந்த நம்ம முருகனுக்கு வரக்கூடிய இந்த தைப்பூசம், இதிலிருந்து தான் அந்த தை அந்த பூசம் அப்படிங்கிறது இதிலிருந்து தான். தை மாசத்துல இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் எட்டாவதாக திகழக்கூடிய ஒரு நட்சத்திரம், ஒரு ஒரு எட்டாவதாக திகழக்கூடிய அந்த நட்சத்திரம் தான் பூசம். இதுதான் தை மாசத்துல வரக்கூடிய பூசம் அப்படிங்கிறது தான் தைப்பூசம். இதுதான் மிக முக்கியம். இருபத்தி ஏழு நட்சத்திரம், அதுல ஒரு எட்டாவதாக திகழக்கூடிய நட்சத்திரம் தான் பூசம். அதுதான் தை மாதத்தில் வரக்கூடியது தான் இது பூசம். இதுதான் விஷயம். இயற்கை, இயற்கை தெரியுதா? இயற்கை விண்வெளியோடு தமிழர்களினுடைய ஒவ்வொரு விடயங்களும் இருக்கு அப்படிங்கிறத நீங்க இங்கே உணருங்க. அதற்கு இது இப்போ தைப்பூசம் அப்படின்னு சொல்லும்போது இது எப்பொழுதுமே